நாளைக்கு நாளைக்கும் பலத்த மழை இருக்குது.
இப்போ விழுமன் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரோட்டையும் புழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு அலை வந்து தொடர்ச்சியாக வந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இருபத்தெட்டாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிதானே? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூறாவளி இலங்கையை வட கிழக்கு மாகாணத்தை அண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நகர்ந்து கொண்டிருக்குது. அதாவது திருகோணமலையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் காலையில் நிற்கிது, சரிதானே? அந்த தினம் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூறாவளி மிக என்ன சொல்கிறது ஸ்லோவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நகர்ந்து கொண்டிருக்கு. அதாவது கிலோ கிலோமீட்டருக்கு மணித்தியாலத்துக்கு மூன்று கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகர்ந்து கொண்டிருக்கிறதா வந்து இலங்கை வானிலை திணைக்களம் வந்து தெரிவிச்சிருக்கு, சரிதானே? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் உங்களுக்கு புனிதநகர் கற்கோளம் புனிதநகரில் உள்ள இடத்தை வந்து உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன். எப்படியான வெள்ளம் நிற்குதுன்ற மாதிரி உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிக மோசமான நிலைமை. அதே சமயம் நிவாரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தால் கொடுத்து கொண்டிருக்கிறோம், சரிதானே? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருத்தித்துறையை சுற்றி காட்ட போகிறேன். எப்படியான நிலவரம் இருக்குன்னு சொல்லி. ஏன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வந்து பயங்கரமாக வீசி கொண்டிருக்கு, சரிதானே? அதே சமயம் நிறைய இடங்களில் மரங்களும் வீடுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேதப்பட்டிருக்குது. அதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பருத்தித்துறையில் வந்து நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேதப்பட்டிருக்கு. நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கி எறியப்பட்டிருக்கு. இதால் வந்து ஓடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கி எறியப்பட்டிருக்குது. சீட்டுகள் வந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறதா பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. தொடருவோம். அங்கே நான் போயிட்டு உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன் எப்படியான நிலவரம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கம் வழியாக நெல்லண்டை வழியாக மூக்கம் போய் கொண்டிருக்கிறேன். மூக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மூக்கம் பகுதிக்கு வந்திருக்கிறேன். அதாவது இதுதான் வந்து மூக்கம் கடற்கரை. வந்துருப்பீங்க, வந்தவங்களுக்கு தெரியும். இந்த நிலப்பரப்புடைய பகுதியை பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து கடல் வந்து முன்னுக்கு வந்துட்டோம்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் இருநூறு முந்நூறு மீட்டர்கிட்ட கொஞ்சம் முள்ளுக்கு போயிருந்தது. இப்போ நிறைய கடல் என்ன சொல்கிறோம் கொந்தளிப்பாக இருக்கிறபடியாக வந்து முன்னுக்கு வந்துட்டு பாருங்க, எவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. அதில் இருக்கக்கூடிய கிணறை பாருங்க, அப்படியே மூடுற அளவுக்கு வந்துட்டு மூடுற கட்டத்துக்கு வந்துட்டு மண்ணெல்லாம் அப்படியே மூடிட்டுது. இங்கே பாருங்க, அந்த தண்ணி வந்துட்டு எவ்வளோ தூரம் வந்து இந்த அலையை அடிச்சிருக்குன்னு பாருங்க. அப்படியே மேலால் வந்து இங்கால வந்து விழுந்திருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணி பாருங்க இங்கே எவ்வளோ தூரம் வந்திருக்குண்டு. அலை அப்படியே மிக கொந்தளிப்பாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் கடற்கரையில் இருக்க குப்பையெல்லாம் கொண்டு வந்து பாருங்க வெளியில் போட்டுருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ க்ளீனாக இருந்தது. இப்போ வந்து அந்த குப்பையெல்லாம் கஞ்சலமாக கிடக்கு பாருங்க. காற்று பயங்கரமாக அடிச்சு கொண்டே இருக்குது பாருங்க. அலையின் வேகத்தை பார்க்க தெரியுது.
இப்போ நாங்கள் அடுத்த பகுதியை நோக்கி போகிறோம். அடுத்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூக்கம் பகுதிக்கு வந்துட்டோம். மூக்கம் பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். பயங்கரமான காற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வீசி கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு கருதி பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு எல்லாத்தையும் வந்து வேணும்னு சொன்னால் கடற்கரையில் அப்படியே அலை இழுத்து கொண்டு போக மாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய வடமுனைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த பனை இருக்குது தானே, இந்த பனையில் வடமுனைன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீரோட்டம் இருக்குது தானே, அங்கே இருக்கக்கூடிய தேங்கி நிற்கக்கூடிய தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய மாதிரி இந்த பாருங்க ஒரு வாய்க்கால் மாதிரி செய்திருக்கணும். இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை, கடலோடு அப்படியே போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. பார்த்தீங்கன்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான போட் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ஏற்றி விட்டுருக்கிறோம். என்ன சொன்னால் அப்படியே கொண்டு போனாலும் கொண்டு போயிடும். என்ன சொன்னால் கடல் அலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி பயங்கரமாக அடிச்சு கொண்டு இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த ரூமில் இருக்கிற ஓட்டெல்லாம் அது வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு. இஞ்சால பாருங்க, இங்கே ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கி எறிஞ்சிட்டு, ஓடில் சீட்டு நினைக்கிறேன், சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பயங்கரமாக அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கொட்டாடி கிடக்கிற எல்லா போட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு பாருங்க. கடற்கரை ரெண்டு எல்லா போட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வந்து கரையில் விட்டுருக்கு. என்ன சொன்னால் அப்படியே தூக்கி கொண்டு போயிடுவோண்டு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்கு. இங்கே எல்லா போட்டும் மேலே ஏற்றிட்டுனா கடலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களை வீடியோவில் பார்க்க சும்மா சாதாரணமாக தெரியுமா, நான் நேரில் பார்த்தா எப்படி சொல்ல பயங்கரமாக இருக்கும். அப்படி ஒரு அலை வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணையும் வந்து அப்படியே அரிச்சு கொண்டு போகுது, அப்படியே அரிச்சு அரிச்சு கொண்டு வருது. அப்படியே மண்ணையும் அரிச்சு கொண்டு அப்படியே கடந்து வந்து கொண்டு இருக்குது. எல்லா போட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டியிருக்கு பாருங்க. இதோட கட்டி விட்டால் பாதுகாப்பாக நிற்கும் எல்லாம் பாருங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஜெட்டி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். சரிதானே? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புயலின் தாக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பயங்கரமாக இருக்குது. அதில் எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கடைக்கு இருக்கிற குப்பையெல்லாம் வந்து ரோட்டு கொண்டுற அளவுக்கு பயங்கரமாக இருந்திருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிருக்காங்க, போகக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமான அலை வந்து அடிச்சு கொண்டு இருக்குது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இதில் வந்தாக்களுக்கு நார்மலாக அந்த இடம் நடக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அந்த இடம் பள்ளமாக போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போயிட்டு அந்த இடம் பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ளே போயிட்டு தண்ணி தெரிகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக தாண்டி இருக்குன்னு தான் சொல்லணும். பாருங்க அலைன்ற வேகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோவில் பார்க்க தெரியல. என்னென்னு சொன்னால் வீடியோவில் அந்தளவுக்கு தெளிவு இருக்காது. நேரில் பார்க்கும்போது மிக பயங்கரமாக இருக்கும் இந்த அலைன்ற வேகம்.
இங்கே பாருங்க பருந்து. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரையினுடைய பகுதியில் வேற பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கிடங்கு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ ஆழ்பமான கிடங்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மண்ணை வந்து அரிச்சு கொண்டு போயிருக்கு. சரிதானே? கிடங்குக்கு பக்கத்தில் வந்துட்டு கிடங்கு ஆழத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நினைக்கிறேன் இந்த கிடங்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டிப்பர் மண் போட்டால் தான் அந்த அளவுக்கு ஃபுல்லாகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழம் மிக பெருசாக இருக்குது பாருங்க. இந்த ஓட்டைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிடங்கு இந்த தண்ணி அங்கே கடல் தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் இருக்குது பாருங்க எப்படி அடிச்சு கொண்டு வருது. சரிதானே? இதுக்கெல்லாம் வந்து வந்திருக்குது. இப்போ வந்து பாதுகாப்புக்காக இது அந்த மஞ்சள் இது வந்து போட்டிருக்கீங்க. என்ன சொன்னால் ஒருத்தர் சிலவு வரக்கூடாதுன்னு. பெரும்பாலும் இனி இந்த மண் அரிச்சுன்னு சொன்னால் வந்து ரோட்டையும் புழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த அந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு புழக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விழுமன் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருக்குது இந்த சுவரெல்லாம். பாருங்க ஐயா, இப்படி நீட்டுக்கு பாருங்க, இதில் நிற்கிறதே பயங்கரம் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மற்றது அதே சமயம் அதில் நான் முதல் காட்டின இடத்துல பாருங்க அந்த தண்ணி எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாருங்க தண்ணி மிக மிக வேகமாக அடிச்சு கொண்டு இருக்குது. அதே சமயம் அதில் ஆக்களும் வந்து நிற்கணும். மிக வேகமாக அதில் அடிச்சோன்னு சொன்னால் ஆக்களுக்கும் அடிக்கக்கூடிய சாத்தியங்கள் நிறையவே இருக்குது பாருங்க. அதில் படிகள் எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், ஃபன் பண்ணினோம். சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். இதில் பறந்து வந்து தெரியுது பாருங்க. மீன் அங்கே பெரிய மீன்கள் இங்கே கண்டுட்டு போலக்கு அதான் அப்படியே சுற்றி கொண்டு தெரியுது. சரிதானே? வந்து நான் காட்டிக்கொள்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. மரமெல்லாம் வெட்டி விட்டுருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து தும்பலை ரோட்டில் நிற்கிறோம். சரிதானே? மரமெல்லாம் அப்படியே வெட்டி விட்டுருக்குது. இங்கே
இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி வந்து காட்டியிருப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி தேங்கிய வண்ணம் தான் இருக்குது. கடற்கரை சைடில் மிக குறைவு. ஏன்னு சொன்னால் கடற்கரையோட வந்து கடலோட வந்து தண்ணியெல்லாம் போயிடும். அதுக்குரிய வாய்க்கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து அவங்க வாய்க்கால் அமைப்பு ஏற்கனவே செய்திருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. ஆனாலும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி தேங்கிய வண்ணம் தான் இருக்குது. சரிதானே? அது போக போக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னால் மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சோண்டு வருது. நான் நினைக்கிறேன் நாளைக்கும் நாளண்டைக்கும் சரியான மழை என்ற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தவங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்குது. சரிதானே? நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் வீழ்ந்து கிடக்குது. நான் உங்களுக்கு அதை காட்ட முடியாமல் போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நிறைய பேர் இருந்தபடியாக காட்ட முடியாமல் போச்சு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் கீழே எல்லாம் விழுந்து கிடந்தது. இந்த கரண்ட் கம்பியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனாலும்
நிறைய இடத்துல அ- அறந்திருக்கும். சரிதானே? நான் கூடுதலான இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற போய் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் அஹ், பார்க்க முடியாம போச்சு. அஹ், நான் நிறைய இடத்துல அ- அறந்து அறந்ததுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரிதானே? அதே மாதிரி சொல்லிக் கொடுக்குறோம், பாதுகாப்பாக இருங்க வீட்டில். நாளைக்கு நாளைக்கும் பலத்த மழை இருக்குது. அஹ் இடையிடையே பலத்த மழை மழை பெய்யணும் பெய்யுமண்ட மாதிரி வானிலை திணைக்களத்தை சொல்லியிருக்கிறோம். நீங்களும் வந்து பாதுகாப்பாக இருங்கோ. அஹ் அதே நேரம் அஹ் வெளியிலே போகாமல் இருங்கோன்றதை மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். அஹ் அதுக்காண்டி தம்பி நீங்கள் சாப்பிடாம இருக்கணுமா வெளியில் போகாமல் இருந்து அப்படி சொல்ல சொல்கிறதுக்கு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறத தவிர்த்து கொள்ளுங்கன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். எங்கட ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த தொங்கல் இருக்குது தானே, அந்த தொங்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் த போயிடாது, அப்படியே சைக்கிளெல்லாம் போகவே இயலாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதை புதையிறக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே இருக்குது. அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அவ்வளோ அந்த இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.